ஹாய் பாலாண்ணா வாங்க. ஹாய்மா வணக்கம். வணக்கம் ராக்கி முத்தண்ணா வாங்க. ஹாய் பாசமலர் தங்கச்சியா? நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்களை சாப்பிட்டீங்களா ராக்கி முத்தண்ணா? நான் நல்லா ஓகேண்ணா ஓகேண்ணா சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது? வண்டி ஓட்ட போகிறீங்களா இல்லை எப்படி, என்ன பண்ணுறீங்க? பாலாண்ணா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சப்பாத்தி சாப்பிட்டேன்டா. ஓகே ராக்கி முத்தாண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா. என் மாமா எங்கம்மா? மாமா வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாருண்ணா. காலைல ஸ்கூல் போகணும்ல. நல்லா போயிட்டு இருக்கா? ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, சந்தோஷம். பாலாண்ணா என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல்? நான் இப்போ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்படிங்களாண்ணா? ஓகே ஓகே ராக்கி முத்தாண்ணா, ஓகே சூப்பர். பார்த்து சேஃபாக ஓட்டுங்க. ஓகே ராக்கி முத்தண்ணா, ஓகே அண்ணா. இல்லைம்மா ஹாஸ்பிட்டல் இருக்காங்கம்மா. ஏன் அண்ணா, ஏன் பாலாண்ணா என்னாச்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க?
ஒழுங்கா ஆஃப் பண்ணிட்டு தூங்கு. சும்மா மொய் மொயின்னு மூக்கு எழுதிட்டே இருக்காத சொல்லிட்டேன். கெடு எங்கே ரிமோட்? எங்க ரிமோட் எங்கடா? குடுறாங்க. கூலிங் வாட்டரு, கூலிங் எல்லாம் கூலிங்கே இது பண்ணு. சளி பிடிக்காம என்ன பண்ணும்? ஹாய் கிஷோர் தம்பி, ஹாய் ஹாய், எப்படி இருக்க? நல்லா இருக்கேடா? லைக் டு தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. நல்லா இருக்கே தம்பி சதீஷ். அரை மணி நேரத்தில் வண்டி நிறுத்தப் போகிறேன். அப்படிங்களா? ஓகே ராக்கி முத்தண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்படிங்களா? நல்லா இருக்கேன் சதீஷ், நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சு? சாப்பிட்டீங்களா? Old nature lover, hi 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 hi. தம்பி அஞ்சிய அப் அப்புறமாவா? புரியல புரியல பாலாண்ணா, என்ன சொல்கிறீங்க? கிஷோத்தே வா. க்ளீனிங் வேறு பண்ண ஆள் வர வச்சு. சாப்பிட்டேனாக்கா சப்பாத்தி. ஓகே சதீஷ், ஓகே ஓகேப்பா. வாங்க. அச்சோமா. மேக்ஸிமம் நைட்டில் எல்லாம் சப்பாத்தி தான் சாப்பிட்றீங்க. நான் சப்பாத்தினா எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி பையன் வந்து தோசை ஊற்ற சொல்லிட்டான். அச்சோ அச்சோ அச்சோ.
ஓ, இருதய ஆப்ரேஷன்மா தம்பிக்கு. நா தம்பிக்கு ஆஞ்சியோ ஆப்ரேஷன் அதை தான் சொன்னீங்களா? Okay okay okay. தம்பினா யாருண்ணா? புரியல. உங்கள் தம்பியா இல்லை பையனா? எனக்கு புரியலை, யாருண்ணா? ஆமாம்மா. மகனுக்கு? ஐயோ, என்னண்ணா ஆச்சு? நல்லா சளி பிடிச்சிக்கிச்சானே உனக்கு? நல்லா சளி பிடிச்சிச்சு தானே? கூலிங் வாட்டருங்கிற என்னென்ன.
நல்லா தோசை வச்சுட்டு.
சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். ஓ ஆமாம், சே அப்போலோ ஹாஸ்பிட்டலாண்ணா? ஓ, திருச்சியில் கூட இருக்குண்ணா அப்போலோ. அட போய் பிடிச்சோன்னே.
பெரம்பலூர்ல மெடிக்கல் இருக்கு.
திருச்சியிலே ப பார்த்துருக்கலாம்ல. நான் நமக்கு திருச்சி தானே பக்கம். பெரம்பலூருக்கு திருச்சி பக்கம். சென்னை ரொம்ப லாங்குல்ல. ஸ்டார்டிங்லேருந்து சென்னையில் பார்த்தீங்களா? ஓ சரிங்க பாலாண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. எத்தனை வயசு ஆகுது பையனுக்கு?
அஞ்சு வயசா? என்ன குழந்தையாண்ணா? ஐயோ, எப்படி தாங்குவான் அந்த வலியெல்லாம்? மணி பதினொன்று. ஆமாம்மா, என்ன பத்திரமா பார்த்துங்கண்ணா, பத்திரமா பார்த்துங்க. அது குழந்த, அது வலி கூட தாங்க முடியாது இந்த மாரி ஆப்ரேஷன்லாம் பண்ணால். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க சரிங்களா குழந்தைய. வாங்க முருகன். முருகன் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் முருகன், நீ சாப்பிட்டியா முருகன்? ஆமாம், ரொம்ப இருக்குங்கம்மா. ஃபீல் பண்ணாதீங்கண்ணா, எல்லாமே சரியாயிரும் சரிங்களா? சின்ன குழந்த தானே, அதனால் ச அவ்வளோக்கு இதுவாக இருக்காது. எதாக இருந்தாலும் சீக்கிரம் டக்குன்னு சரியாயிரும். எல்லாமே கடவுள் இருக்கார், நம்புவோம். என்ன முருகன் குட் மார்னிங்கிற? மணி பன்னெண்டு மணிக்கு மேலே தானே குட் மார்னிங். என்ன இப்பயே குட் மார்னிங்?
அதாம்மா லைவ் வரல, சாரிம்மா. ஆனால் லைவெல்லாம் அடுத்ததை நான் முதல்ல நம்ம நம்ம பிள்ளைங்க தான் முக்கியம், சரிங்களா? நம்ம ஃபேமிலி, நம்ம பிள்ளைங்க தான் முக்கியம். இதெல்லாம் முக்கியமே கிடையாது. இதெல்லாம் வந்து அடுத்தது. நமக்கு கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸ் ஆகணுன்னா மட்டும்தான் நம்ம இது இதுக்குள்ளே வரணும். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து குடும்பம், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம். என்ன முருகன் குட் நைட்டுங்கிற, குட் மார்னிங்கிற, அப்புறம் சிரிக்கிற, என்ன சொல்ல வரேன்னு புரியல முருகன். இருந்தாலும் நம்ம உறவு எப்படிங்க பார்க்க முடியும்? ஓகே ஓகே பாலண்ணா, ஓகேண்ணா. ஓகே பாருங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா. நானும் லைவ் முடிச்சிடறேண்ணா. ஓகே பாய்ண்ணா.